இருங்க, வருவாங்க வருவாங்க சார், வருவாங்க சார், சார் வருவாங்க வருவாங்க, இருங்க சார், வருவாங்க சார், வருவாங்க, இருங்க இருங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து பாஜக மாநில தலைவர் Annamalai உட்பட நீங்க எல்லாருமே இப்போ வந்து கைதாயிருக்கீங்க. மாநில அரசை எதிர்த்து நீங்க கைது போராட்டம் பண்ணணும்னு ஆரம்பிச்ச உடனே இந்த கைது அப்படிங்கிறது நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு வன்மத்தை கக்கிக்கிட்டு இது போன்ற ஒரு அராஜக போக்கை திமுக தொடர்ந்து செய்யுது.
ம்.
இது ஏன்?
சரி.
இது மக்கள்கிட்ட நாங்க நியாயத்தை சொல்ல போறது திமுகவுக்கு பயத்தை ஏற்படுத்துதா? இன்னைக்கு தலைவர்மார்கள் தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் புரட்சி இளைஞர் Annamalai தொடங்கி இன்னைக்கு தாமரை நாயகி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி இன்னைக்கு எல்லாருமே நாங்க வீதியில இறங்கி போராடுவதற்காக இந்த மக்களுக்காக பேசினா என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? ஊழல் நடந்திருக்கா இல்லையா சார்?
ம்.
ஒரு முறைகேட மக்கள்கிட்ட போய் எக்ஸ்போஸ் பண்றதுல திமுகவுக்கு என்ன பயம்? இதே ஒரு அடக்குமுறையை இதே ஒரு காவல்துறையை வச்சு பண்ணக்கூடிய விஷயங்களை ஏன் ஒரு பெண்களுக்கு நடக்கக்கூடிய இன்னல்களை இந்த அளவு ஒரு இரும்பு கரத்தோட இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அசம்பாவிதங்கள்லாம் இறந்திருக்கும் போது மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை இன்னைக்கு ஒரு கட்சிகள் எடுத்து பேசுவதில் இவங்க எங்களை அடக்குமுறை பண்ணி, பொதுவா சார் இதுவரை தமிழ்நாடு வரலாற்றுல ஒரு போராட்டம் நடக்குதுன்னா போராட்ட களத்துல வந்து கைது பண்ண காட்சிகளை பார்த்திருப்பீங்க.
ம்.
இப்ப இன்னும் புது டெக்னாலஜி ஒண்ணு திமுக உருவாக்குது. எப்படி ஊழல்ல புது புது டெக்னாலஜி பண்றாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு புது டெக்னாலஜி உருவாக்கியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தலைவர்மார்களை வீட்டுல இருந்து வர்றதுக்கு முன்னாடி வீட்லயே அரெஸ்ட் பண்றது என்ன ஒரு போக்குது. இன்னைக்கு நான் குறிப்பிட்டு நான் இருக்கிற ஒரு பகுதியில இன்னைக்கு அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்துல இருந்து நாங்க புறப்பட்டோம்.
ஓகே.
இல்லத்திலேயே ஒரு தலைவரை கைது பண்றது, நாங்க இன்னைக்கு ஒரு மண்டபத்துல அடைக்கப்பட்டிருக்கிறோம். நான் அம்மாவோட தான் இருக்கிறேன். இது போன்ற ஒரு அடக்குமுறையில தொடர்ந்து பண்ணா எப்படி சார் ஒரு மாநிலத்துல ஒரு சாமானியன் வாழ முடியும்?
ம்.
ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறோம் நாங்களும், இன்னைக்கு ஒரு பல மாநிலங்களை ஆளக்கூடிய கட்சியா இருக்கோம். எங்களுக்கே இந்த அளவு ஒரு அடக்குமுறையா இருந்தா ஒரு காமன் பப்ளிக் எப்படி சார் இந்த நாட்டுல நிம்மதியா இருக்க முடியும்? நியாய தர்மத்தை கேட்டு போக முடியும்? ஏதாவது ஒரு திட்டத்திலேயாவது நல்லதா இருக்கா? அதுவும் இல்லை. சட்டமும் சரியில்லை. கூட இருக்க கட்சிக்காரெல்லாம் திருடனா இருக்கான். இப்படி திருட்டு கூடாரமாக வச்சிருக்க திமுகவை கொண்டு வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை யாருக்குங்க இருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு BJP ஒரு கட்சி இல்லை. இன்னைக்கு Annamalai அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற தலைவர்லாம் இல்லைன்னா நிலைமை என்ன சார்? இதை கேள்வி கேட்கக்கூடிய பாஜக காரங்களெல்லாம் எத்தனை முறை நீங்க அடக்குமுறை பண்ண முடியும்? எத்தனை பேர் வீட்டுல வந்து அரெஸ்ட் பண்ண முடியும்? நாளைக்கு தொண்டர்கள் ஒவ்வொரு வெகுண்டு எழுந்து நாங்க அங்கங்க ஆயிரம் ஆயிரம் பேர் நிற்போம். காவல்துறை என்ன செய்யும்?
அதனால சார் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மலிவான அரசியலை திமுக எனக்கு கையில் எடுத்திருக்கு. அதாவது ஒரு பண்ணக்கூடிய வேலைகளிலும் பண்ணக்கூடிய ஊழல்லையும் என்ன பண்ணும் தெரியாம இன்னைக்கு திகைத்து போய் நிற்கிறாங்க. சட்டசபையில் இன்னைக்கு ஒரு காட்சியை நான் பேசிட்டு இருக்க நேரத்துல பார்த்திருப்பீங்க. அப்பாவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க, அப்பாவை நீக்கணும்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம்.
ஆமா. நம்பிக்கையில்லா தீர்மானம்.
அவங்க எந்த அளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க பாருங்க. ஒரு படத்துல வரும் பாருங்க, இதுக்குதான் படிங்கடா படிங்கடான்னு சொல்லுன்றது காட்சி போல அவங்களுடைய சபாநாயகருக்கு எதிராக அவங்களே நிக்கிறாங்க ஏஞ்சி. அதை பாத்தீங்களா அந்த காட்சியை?
ஆமா, ஆமா, ஆமா. பார்த்தேன்.
இப்படிப்பட்ட ஒரு ஒரு அறிவற்ற ஆட்களை கூட வச்சுக்கிட்டு ஒரு நிர்வாகம் பண்ண முடியாம முதலமைச்சர் திணறாரு. ஒரு டிபார்ட்மெண்ட்டை பத்தியும் ஒரு துறையை பற்றியும் அவருக்கும் தெரியல, துறை சார்ந்த அமைச்சர்களுக்கும் தெரியல. நேற்று ஒரு அமைச்சர் சொல்றாரு, அவர் ஒரு காலத்துல பள்ளிக்கல்வித்துறை போர்ட்போலியோ வச்சிருந்தவர், அவர் சொல்றாரு Sundar Pichai CEO chief education ஆபீசர்ன்றாரு. அவருடைய யோசனையெல்லாம் பாருங்க, யாருக்குமே ஒரு அடிப்படை அறிவு இல்லை, மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பத்தி ஒன்றும் தெரியல. இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் நிர்வாகத்துல வச்சுக்கொண்டு எங்களை எல்லாம் அடக்குமுறை பண்ணிட்டா நீங்க சக்சஸ் பண்ணுன அர்த்தமா? நாங்க தொடர்ந்து மக்களுக்காக நிற்போம், தொடர்ந்து இந்த மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் பாஜக காரங்களாம் இருக்கும். அதை பார்த்து இவங்களுக்கெல்லாம் பயம் இன்னைக்குதான் வர தொடங்கியிருக்கு. பாஜகவை இதுவரை எங்களெல்லாம் எள்ளி நகையாடைய காட்சிகள்லாம் மாறிடுச்சுங்க. இன்னைக்கு மக்கள் சக்தியாக பாஜக உருவெடுத்திருக்கு. இது வெகுஜன மக்கள் எங்களை ஏற்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது காழ்ப்புணர்ச்சியில் இவங்களால தாங்க முடியாத ஒரு ஒரு வைத்தறிச்சல்ல, தாங்க முடியாத ஒரு பயத்துல எங்களெல்லாம் இன்னைக்கு அடக்குமுறை பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப அநியாயம்.
ஓகே.
ஜனநாயக ரீதியாக ஒரு ஒரு நாட்டுல, ஜனநாயக நாட்டுல பேசக்கூடிய உரிமை, போராடக்கூடிய உரிமை ஒரு சாமானிய எல்லா பிரஜைக்கும் உண்டு. அந்த உரிமையை நீ தட்டி பறிக்கிறேன்னா அப்போ உன்கிட்ட நாங்க எதுக்கு ஆட்சியை கொடுக்கணும்? உன் ஆட்சிக்கு நாங்கெல்லாம் ஏன் இருக்கணும்?
ஓகே. இப்போ வந்து பாஜக தமிழகத்துல இல்லவே இல்ல. இன்னும் எதிர்காலத்துல சொல்லணும்னா கால் ஊனவே முடியாது. நோட்டா கூட போட்டி போடுற கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக.
ஏங்க நாங்க தான் இல்லை இல்லைங்க, உங்க பேச்சுக்கே வருவோம், திமுக காரங்க பேச்சுக்கே வருவோம்.
ம்.
நாங்க தான் இல்லைன்னு தானே கிளைம் பண்றாங்க. இல்லாதவங்களுக்கு ஏங்க 32 போலீஸ் போடுறாங்க? என்ன பர்பஸ்ங்க?
ம்.
நாங்க தான் ஒரு ஆளே இல்லைங்க உங்க கதைப்படி. எதற்காக இப்படி ஒரு அடக்குமுறை? நாங்க எங்க போராடிட்டு போறோம்? இன்னைக்கு தாங்க பயம் தொடங்கியிருக்கு. அதாவது வீரனுக்கு அழகு அவன்கிட்ட இருக்கக்கூடிய வீக்னஸ் புரிஞ்சுக்கணும். திமுக அதை இன்று வரை புரிஞ்சுக்கல. அதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாம், திமுக வீரர்கள் இல்ல கோழைகள், சும்மா வாயில ஜோக் விடுறதுதான் லாய்க்கு அவங்க. நீங்க எதையாவது கேளுங்களேன், நீங்க எதை கேட்டாலுமே அவன் இன்னும் அந்த தமிழ்நாட்டிலே இல்லாதது போல ஒரு பிம்பத்தை பேசுவான்.
ம்.
தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதுவுமே புரியாத ஒரு அமைச்சர்கள், முதலமைச்சர், அண்ணன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இவங்கெல்லாம் மக்களுக்காக பேசுற ஒரு விஷயத்த நீங்க பாத்திருக்கீங்களா? காசிப் பேசுவாங்க. இந்த ஊருங்கள்ல பாட்டிங்க ரொம்ப வயசாயிடுச்சுன்னா கொஞ்சம் அப்படியே பேசுவாங்க, ஏ அவ வீட்டுல அது நடந்துச்சு, இவ வீட்டுல இது நடந்துச்சு. அது போன்று ஒரு பாட்டி பேசினாலே நம்ம கேட்க முடியாத காட்சியில இன்னைக்கு ஒரு அரசாங்கமே இந்த வேலையை பார்த்துட்டு காசிப் பேசிட்டே இருப்பான். போன கதை, வந்த கதை, தமிழை வளர்த்த கதை, இவன் வளர்த்த கதையெல்லாம் ஊருக்கே தெரியும். அதுபோல எந்த விஷயம் எடுத்தாலும் முன்னுக்கு பின் முரணாக பேசுவது திமுக. இன்னைக்கு இந்த லிக்கர் ஸ்கேம்ல மாட்டிய கட்சி திமுக. லிக்கர் ஸ்கேம் மட்டும் இல்லை, இந்த ஆட்சியே ஒரு ஸ்கேம் ஆட்சி என்பதை நாங்க பதிவு பண்றோம். இப்ப இந்த லிக்கர் ஸ்கேம்ல அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் மந்திரியாக்கி இருக்கு. அப்ப திமுகவோட ஸ்டாண்டர்ட் பாருங்களேன், நீங்களே யோசிங்க.
ம்.
என்னதான் நம்ம கூட பழக ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், கூட பழகிட்டான், தப்பு பண்ணிட்டான், நம்ம அவனை தட்டி கொடுத்துட்டே ஒழுங்காடுறான்னு சொல்லி அவனை கொஞ்சம் ஒதுக்கி வைக்க மாட்டோம்.
ஆனா இங்க தப்பு செய்யறவனுக்கு முன்னுரிமை, தப்பு செய்யறவன் தான் இன்னைக்கு முதல் வரிசையில மேடையில இருப்பான்.
ஆமா.
அப்படி ஒரு அலங்கோல கட்சி திமுக. அந்த அலங்கோலத்தை தமிழ்நாடு மக்களிடையே அவங்க அரங்கேற்ற பாக்குறாங்க. அது நடக்காது. பாஜக இவங்க கிட்ட இருந்த இரும்பு கரம் அங்க துருப்பிடிச்சு போச்சு. எங்க கிட்ட இருக்க இரும்பு கரம் கொண்டு இந்த திமுகவை ஒழிப்பதை தாண்டி வேற ஒரு அப்ஜெக்டே எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய முழு டார்கெட்டு இவங்களை ஒழிக்கலைன்னா நம்மளை முச்சந்தில கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்கன்றதை மக்களிடையே கொண்டு போய் சொல்றோம். வெகுஜன மக்கள் இன்றுதான் புரிய தொடங்கியிருக்கிறாங்க. இந்த திமுகவுடைய அவலங்கள் இன்னைக்குதான் புரிய தொடங்கியிருக்கு. அந்த நீட்சியாக மக்கள் எல்லாம் தெளிவு வருவாங்க. விரைவில் நல்லது நடக்கும். 2026 பாஜக பக்கம் ஆட்சி வந்தால்தான் இந்த அழிவான சம்பவங்கள், இது போன்ற கசப்பான சம்பவங்கள் வந்து நமக்கு விடிவு காலம் பெறும்.
அதே அதே மாதிரி இந்த மதுபான ஊழல் பத்தி ஆளக்கூடிய ஆளுங்கட்சியான செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும், எந்த ஒரு வார்த்தையுமே பேசல. அவங்க பண்ண ம்.
வாயை திறக்க மாட்டாங்க சார். என்ன சார் சொல்ல முடியும்? செய்தது அப்பட்டமான தவறு.
இல்ல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததாக அவங்க அதை அவங்க ரியாக்ட் கூட பண்ணலையே.
சாதாரண அதை கண்டுக்கவே மாட்டாங்க சார். ஆமா சார், திருடன் திருடிட்டான், திருடன் திருடிட்டான்னு சொன்னா அவன் மூஞ்ச பார்த்து நம்ம கண்டுபிடிச்சாதான் உண்டு. இல்லைன்னா அவன் திருடன் கூட நிற்பான் கும்பலோட கும்பலா. அது போன்ற வீட்டுல இருந்து திருடிட்டு கும்பலோட கும்பலா நிக்கிறது போல திமுக நினைக்குது. ஆனால் எங்களுக்கு தெரியும் திமுக காரன் பகல் திருடன் என்று. அதனால மக்கள்கிட்ட இனியும் உங்க வேஷம் செல்லாது சார். ஏதோ தாத்தா காலத்துல ஏமாத்துனாங்க, பொய்ய சொல்லி தமிழை வளர்த்தேன்னு சொல்லி. அன்னைக்கு ஆளுங்க இல்லை, மாற்று இல்லை, ஏதோ எங்க தாத்தா காலத்துல அப்பா காலத்துல ஏமாந்தாங்க. இனி வரும் காலம் இவங்களுடைய இந்த ஜம்ப அரசியல், இது போன்ற இந்த அராஜக ஒரு மாதிரி அருவருப்பு அரசியல்லாம் எடுபடாது என்று தெரிவித்துக்கிறேன்.
ஸோ ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்கள் நம்ம நேயரோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.